இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் மண்ணீரல் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மண்ணீரல் இரத்த சோகையை குணப்படுத்தும், இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். மண்ணீரல் வறுக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அரை தக்காளி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், கல்பாசி ஒரு சின்ன துண்டு, பட்டை ஒரு 2 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மண்ணீரலை நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் விடலாம். இப்போ விசில் வந்துடுச்சு. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம குக்கரை திறக்கலாம். இப்போ நம்ம இந்த மண்ணீரலை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு கத்தியால் சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே கட் பண்ணோம்னா அதில் இருக்க சத்தெல்லாம் தண்ணியில் போயிடும் அலசும்போது. அதனால் முதல்லையே நல்லா முழுசாக இருக்கும்போதே அலசிட்டு இந்த மாதிரி முழுசாக வேக வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு வாணலியில் 1.5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். சோம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நிறைய தக்காளி போட்டோம்னா அதிலேருந்து தண்ணி வரும், அதுலேயே அது நல்லா வதங்கும். சும்மா அரை தக்காளின்றதுனால நம்ம வதங்கிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் ஊற்றுறோம். அது வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சக்தி மட்டன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கிறேன், ரொம்ப போடலை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஈரல் வேக வச்ச தண்ணி இருந்தது இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஈரலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஈரலை போட்டுக்கலாம். புதினா ஒரு 4-5 இலையை கிள்ளி போட்டுக்கிறேன், கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அதனால். இது நல்லா கொதித்து சுண்டி வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும், அதனால தான். இப்போ நல்லா தண்ணிலாம் வத்திடுச்சு, ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ருசியான சத்தான மண்ணீரல் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.